கடாயில் 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 3 கிராம்பு, ஒரு பட்டை, 2 கல்பாசி, ஒரு கொத்தளவு கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு நான் வெங்காயத்தை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து அதில் இருக்க தண்ணி எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா சுருளை வதக்கணும். தண்ணி எல்லாம் போய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3/4 கப் கிட்ட நான் தக்காளியை வந்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அந்த தக்காளியில் இருக்க ஈரப்பதமும் போய் நல்லா சுருண்டு வரணும். வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் ஒரு கேரட், ஒரு 10 பீன்ஸை வந்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நம்ம குக்கரில் போட போகிறது இல்லை, ஸோ நல்லா பொடியாக நறுக்கிக்கணும், அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு. இப்போ இது வேகிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பும் ஒரு 1/2 டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நான் ஒரு 1/4 கப் கிட்ட தண்ணி சேர்த்து இதை வதக்கிக்கிறேன். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதும் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் இதை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளே அந்த மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு 1/2 கப் தேங்காய், நான் வேக வச்ச கொண்டக்கடலையிலேருந்து ஒரு 1/2 கப்பு மட்டும் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு, தண்ணியெல்லாம் வற்றி போய். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் இருக்குல்லையா, அதை சேர்த்துக்கலாம். மொத்தம் நான் 1 கப் கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அதில் நான் பாதி கொண்டக்கடலை தான் இதில் சேர்க்குறேன், அரைச்சிருக்கேன். இது கூடவே மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கிறேன். இது கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்லேயே மொத்தம் 1 கப் கொண்டக்கடலை வேக வச்சுருந்தேன். அதில் மிச்சம் இருக்க கொண்டக்கடலையை தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 கப் கிட்டே இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. அந்த தண்ணியை சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சு கிரேவி நல்லா திக்காகி பச்சை வாசனை எல்லாம் கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறமா கருவேப்பிலை தூவி இறக்க வேண்டியது தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்க சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.